Taste Daily. Taste the Daily.
Iron சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
Vijayakanth என்னுடைய மிக நெருங்கிய நண்பர். அவர் வீட்டில் எல்லாத்தையும் கும்பிடுவார். அவர் எம்மதமும் சம்மதம். குலதெய்வம் இருக்குது, திருமதுரை பக்கத்தில் அழகர் கோயில், நரசிம்மன் மட்டும் நடிச்சிருக்காரு, கள்ளழகர் நடிச்சிருக்காரு. அழகர் கோவில் மீது அவருக்கு ஈடுபாடு உண்டு. நேர்கொண்ட பார்வையில் தல அஜித்தோட நடித்தேன். அவரோட இந்த ஆன்மீகம்லாம் பேசுவோம், ஆன்மீக பக்தி உண்டு அவருக்கு. அவருடைய என்டையர் ஷெடியூலுக்கு அவருடைய விருப்பங்கள், துப்பாக்கி சுடுதல், கார் ரேஸு, அது நல்ல மனிதர். அவர்கிட்ட கற்றுண்டது என்னென்னா பல செயல்கள் செய்கிறார், வெளியில் எதுவும் தெரியக்கூடாது. ilayaraja சார் வந்து அவருடைய ஞானமும் ஆன்மீகம்லாம் ரொம்ப பெருசு. தன்னை எறிய தனக்கு ஒரு கேடு இல்லைன்னு அப்பர் தன்னை எறிந்த விரதம் இல்லைன்னா இந்த இத்தனை வருஷம் நிற்க முடியாது. அவருடைய கன்சிஸ்டன்சி, அவருடைய டெடிகேஷன். 7 மணிக்கு ஸ்டூடியோக்கு வராரு. இன்றைக்கி அவருக்கு என்ன வயசு? அவர் உடலுக்கும் ரிட்டையர்மெண்ட் இல்லை, உள்ளத்துக்கும் ரிட்டையர்மெண்ட் இல்லை. ஜேசுதாசனுடைய ஹரிவராசனத்தை சபரிமலையில் நின்று கேட்கணும். எம்.எஸ். சுப்புலட்சுமியுடைய பஜகோவிந்தத்தையும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தையும் திருப்பதி மலையில் கேட்கணும். பாக்கி இருக்கிறவங்களாம் கேட்கணும், என்ன குரல் அதை பார்க்கணும். ஜேசுதாஸ் யார், அவர் பேக்ரவுண்ட் என்ன, அவர் என்ன ஜாதி, அதையா பார்க்குறோம். ஜேசுதாசனுடைய குரலுக்கு அந்த அந்த கடவுள் அப்படியே நேராக பேசுவான். நான் உங்களோட பேசுகிற மாதிரி ஜேசுதாஸ் பேசுவான்.
rajinikanth
rajinikanth சாரோட பெரிய பழக்கம்லாம் இல்லை. பட் சோ சார் மூலியமாக, துக்ளக் ரமேஷ் மூலியமாக ஒரு தடவை அவர் ஃபேமிலியோட சந்தித்தேன்.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார், நீங்க வந்து நிறைய திரை பிரபலங்களோடு வந்து பணியாற்றி இருக்கீங்க, அவங்களோட நெருங்கிய தொடர்புல இருக்கீங்க. அவங்களுடைய பக்தி அனுபவம், அந்த விஷயங்களை பத்தி சொல்லுங்க சார்.
இப்போ ஆன்மீகவாதி வாலி அண்ணா மாதிரிலாம் அதை வெளிப்படையாக காட்டி காட்டால் கூட, இப்போ vijayakanth என்னுடைய மிக நெருங்கிய நண்பர். அவர் வீட்டில் எல்லாத்தையும் கும்பிடுவார். அவர் எம்மதமும் சம்மதம். அவருக்கு குலதெய்வம் இருக்குது, திருமதுரை பக்கத்தில் அழகர் கோயில், அவரே நரசிம்மன் மட்டும் நடிச்சிருக்காரு, கள்ளழகர் நடிச்சிருக்காரு. அழகர் கோவில் மீது அவருக்கு ஈடுபாடு உண்டு. கள்ளழகர் குதிரையில் இப்படி வருவார். அப்போ அவர்கிட்ட ஒரு பாசுரம் சொன்னேன், கள்ளழகரை பற்றி ஒன்று சொல்லியா. சுந்தரராஜ பெருமாள் அங்கே தான் பெரியாழ்வாருடைய திருவரத்து. அந்த குதிரையில் அந்த தங்க சித்திரை மாதம் அந்த வைகை ஆற்றுல இறங்குறாரு அழகர், பச்சை சாத்தி. லட்சக்கணக்கான மக்கள் ஒரு ஊர் உலகெல்லாம் அங்கே தானே இருக்கும் அன்றைக்கி, என்டையர் வேர்ல்டு. திருமாலிருஞ்சோலை மலையே திருப்பார் கடலே என் தலையே, திருமால் வைகுந்தமே தன் திருவேங்கடமே, அருமா மாயத்தி எனது உயிரே, மனமே வாக்கே கருமமே, ஒரு மானுடியும் பெரியான் என் ஊழி முதல்வன் ஒருவனே அப்படின்னு அதுக்கெல்லாம் சொன்ன நம்மாழ்வார் இந்த மாதிரி எழுதியிருக்காரு. இளமை கிளறொளி இளமை கெடுவதன் முன்னம் வளரொளி மாயோன் மருவிய கோயில். இளமை கெடுறதுக்கு முன்னாடி அங்கே போய் அந்த 18ஆம் படி கருப்பு, அந்த பெருமாள், பின்னாடி பழமுதிர் சோலை எல்லாம் போ அப்படின்னு அந்த இடம்லாம் ரசிப்பார் அவர். அவரோட நான் காரில் போயிருக்கேன். Vijayakanthோட நான் விருதாச்சலம் பக்கத்தில் கோவிலுக்கு போயிருக்கேன். இந்த கள்ளழகர் கோவிலுக்கு போயிருக்கேன். கள்ளழகரை பற்றி கார்லேயே போயிட்டு திருப்பரங்குன்றம் போயிட்டு அவரோடெல்லாம் போயிருக்கேன். அவருக்கு ஒரு மாதிரி அந்த இறை நம்பிக்கை. நேர்கொண்ட பார்வையில் தலை அஜித்தோட நடித்தேன். அவரோட இந்த ஆன்மீகம்லாம் பேசுவோம், ஆன்மீக பக்தி உண்டு அவருக்கு.
Ajith sir.
ஆமாம். ஆனால் அவருடைய என்டையர் ஷெடியூலுக்கு அவருடைய விருப்பங்கள் துப்பாக்கி சுடுதல், கார் ரேஸு, அது நல்ல மனிதர். அவர் வெளியில் அவர்கிட்ட கற்றுன்றது என்னென்னா பல செயல்கள் செய்கிறார், வெளியில் எதையும் தெரியக்கூடாதுன்றார். அதனால தான் ரசிகர் மன்றத்தையே கலைச்சிட்டார். அப்பா அம்மாவுக்கு நல்ல பையனார், நல்ல தேசபக்தியோடு இரு, தெய்வ பக்தியோடு இரு, உங்கள் குடும்பத்துக்கு நல்லவனாக இரு. அப்புறம் எனக்கு கட்டை விட்டு போய் பாலை ஊற்று, எல்லாத்தையும் பண்ணு. முதல்ல உன் வீட்டுக்கு சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம்னா நீ அதை செய். அதை சொன்னார் அவர். அவருக்கும் ஒரு பெரிய அதில் ஒரு தத்துவம் உண்டு, ஈடுபாடு உண்டு. நம்மை தாண்டி ஒரு சக்தி நம்மை இயக்குகிறது என்கிற ஆழ்ந்த ஒரு சித்தாந்தம் உண்டு அவருக்கு. ஆனால் எவ்வளோ தர்மம் பண்ணுறார், வெளியில் சொல்கிறது வேணாம், தெரியாமல் இருக்கார். அஜித் சார் எப்படி, vijayakanth எல்லாமே அந்த கட்சியில் எல்லாருக்கும் அவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முஸ்லீம் நண்பர்கள். அவருக்கு இந்த ஜாதி பேதெல்லாம் கிடையாது. அவர் மூணுத்தையும் கும்பிடுவார். ஒரு இந்து மத பற்றாளனாக இருந்தாலும், ஒரு கள்ளழகர், ஒரு குலதெய்வ கோவிலை கும்பிட்றதா இருந்தாலும் எல்லா மதத்தின் மீதும் அவருக்கு அன்பு உண்டு, நட்பு உண்டு, எல்லாத்தையும் நேசிப்பாராம். அதெல்லாம் அவங்களோட பழகினதெல்லாம் எவ்வளோ இருக்குது. இப்போ பாலா அண்ணன் படத்தில் நடிக்கிறேன், வணங்கான் படம் ரிலீஸ் ஆக போகுது ஜனவரி. அவரும் ஒரு பெரிய இதெல்லாம் இந்த பாசுரத்தில் இந்த திருமூலர் திவ்ய பிரபந்தம் இதெல்லாம் வள்ளலார் இதெல்லாம் ஒரு காதல் உள்ளவர். இப்போ என்ன படித்த இப்போ அதை ரெண்டு சொல்லுன்னுவார். என்ன மகா கலைஞன் டேரக்டர், அவருடைய ஒரு பிதாமகனும் அவரும் காசி அப்படியே கொண்டு வந்து காமிப்பார். படைப்பாளி கலைஞன். அவர்கிட்ட போய் ஒரு திருமூலரை சொன்னால் அதை உட்காந்து கேட்பார், அதுக்கு ஒரு மரியாதை கொடுப்பார். நாராயணனுக்கு மரியாதை கொடுக்குறாள், நாராயணனுடைய திருமந்திரத்துக்கு ஒரு மரியாதை கொடுப்பார். உட்காந்து சேரை போட்டு சொல்லியா. அதுதான் நான் சொல்கிறேனே, நான் ஒன்றுமே கிடையாது. ஏதோ இந்த நாலு நல்ல தமிழும் தெய்வ பக்தியும் பாசுரங்களும் திருமந்திரமும் அவர்கள் இதயத்தில் எனக்கு ஒரு தங்க சிம்மாசனம் போட்டு வைத்திருக்கிறார். இதுக்கு என் தாய் தகப்பன் செய்த புண்ணியமும் முன்னோருக்கு அருளும் ஊழ்வினையும் நல்வினையும் என் மனைவியும் பிள்ளைகளும் எல்லாம் இதெல்லாம் காரணம் இருக்கணும்ல. ஒரு அட்மாஸ்பியர் இருந்தால் தானே படிக்க முடியும். நீங்கள் வீடு நல்லா இருந்தால் தானே நம்ம படிக்க முடியும்.
Sir Rajinikanth sir.
Rajinikanth சாரோட பெரிய பழக்கம்லாம் இல்லை. பட் சோ சார் மூலியமாக, துக்ளக் ரமேஷ் மூலியமாக ஒரு தடவை அவர் ஃபேமிலியோட சந்தித்தேன். அவர் என்னோடய யூடியூப்லாம் பார்த்துருக்காரு. அவரோட மனம் விட்டு பேசினேன். ஒரு கடிதம் எழுதி கொடுத்தேன். கொடுத்துட்டு அரசியலை பற்றி எல்லாத்தையும் பற்றியும், நான் ஒரு பேசிக்கலி பொலிட்டிக்கல் ஜேர்னலிஸ்ட்ன்றதுனால தமிழ்நாடு எப்படி இருக்குது, நீங்கள் வந்தால் என்ன, வரலைன்னா என்ன தாக்கம் வரும், எல்லாத்தையும் எழுதினேன். வந்துட்டேன். இந்த மாதிரி இந்த டயத்துக்கு திடீர்னு ஃபோன் வந்து, நாராயணன் நான் rajinikanth பேசுகிறேன். படித்தேன் நான் இப்போ டச் வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கு, பிரமாதமாக இருக்குது. நான் எல்லாத்தையும் if and puts எல்லாத்தையும் எழுதினேன், ப்ளஸ்ஸு மைனஸு. எனக்கு நீங்கள் வந்தால் என்ன, எந்த அளவுக்கு சீர் செய்ய முடியும், சீர் செய்ய முடியாத சில விஷயங்கள் இருக்குது, சீர் செய்ய முடியாத விஷயம். இந்த மண் எப்படி இருக்குது, இந்த மண்ணில் என்ன பயிரை நடலாம், எந்த பயிர் வளரும், எந்த பயிர் வளராது, எவ்வளோ ரசாயனம் போட்டிருக்கீங்க, எவ்வளோ இயற்கை உரம் இருக்குது, இது எல்லாம் வச்சு எழுதினேன். பொலிட்டிக்கலாக aanmeegam கலந்து அதை படிச்சுட்டு இம்ப்ரெஸ் ஆகி உடனே பேசினார். அவர் அதான் அவர் நண்பர்கிட்ட சொல்லியிருக்கலாம், உடனே அடித்தார், பேசினார். அப்படிலாம் Ilayaraja sir வந்து அவருடைய ஞானம் aanmeegamலாம் ரொம்ப பெருசு.
Ilayaraja sir.
தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லைன்னுவார் அப்பர். தன்னை அறிந்தவர் அவர். இல்லைன்னா இந்த இத்தனை வருஷம் நிற்க முடியாது. அவருடைய கன்சிஸ்டன்சி, அவருடைய டெடிகேஷன். 7 மணிக்கு ஸ்டூடியோக்கு வராரு இன்றைக்கி. அவருக்கு என்ன வயசு? அவர் பார்க்காத புகழா பணமா? அவர் உடலுக்கும் ரிட்டையர்மெண்ட் இல்லை, உள்ளத்துக்கும் ரிட்டையர்மெண்ட் இல்லை. ஒரு லெஜெண்டரி. எல்லார் மீதும் விமர்சனம் இருக்குது, அவர் மீதும் விமர்சனம் இருக்குது. எஸ்பி பாலசுப்ரமணியத்துக்கு ரைட்ஸ் கேட்டார் பாட்டுக்கு, திருப்பி அவருடைய ராஜா எஸ்பிபியோட கண்ணீர் விட்டார். அதெல்லாம் தொழில் சார்ந்தது, அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக முடியாது. ஆனால் அவருடைய திடீர்னு திருவண்ணாமலையில் போகிறாரு, கொல்லூர் மூகாம்பிகாவில் போய் நிற்கிறார். கொல்லூர் மூகாம்பிகா என்ன இடம்? ஜேசுதாஸையும் ilayarajaவையும் கட்டி போட்டிருக்கிற இடம். பக்தி என்கிற கயரால் கொல்லூர் மூகாம்பிகா. ஜேசுதாசனுடைய ஹரிவராசனத்தை சபரிமலையில் நின்று கேட்கணும். எம்.எஸ். சுப்பலட்சுமியுடைய பஜகோவிந்தத்தையும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தையும் திருப்பதி மலையில் கேட்கணும். அதெல்லாம் பாக்கியம் இருக்கிறவங்க தான் கேட்க முடியும். என்ன குரல் அதெல்லாம்? ஜேசுதாஸ் யார்? அவர் பேக்ரவுண்ட் என்ன? அவர் என்ன ஜாதி? அதையா பார்க்குறோம். ஜேசுதாசனுடைய குரலுக்கு அந்த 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 கடவுள் அப்படியே நேராக பேசுவான். நான் உங்களோட பேசுகிற மாதிரி ஜேசுதாஸ்கிட்ட பேசுவான், ilayarajaட்ட பேசுவான். ஜனனி ஜனனி வாலியண்ணா தான், வாலியண்ணா பாட்டு அது. ஆனால் அதுக்கு என்ன மியூசிக்கு? கொல்லூர் மூகாம்பிகை அந்த மாதிரி அற்புதமான இடம். தாய் மூகாம்பிகை பேசுவார். அதை நீங்கள் இங்கே எல்லோரும் என்ன பார்க்குறான், அவர் என்னன்னு அவருடைய படைப்பை பார்க்கணும். அப்துல் கலாம் இப்போ சந்தித்தேன். அவர் இங்கே கிண்டியில் ஜூனியர் ரோடில் இருக்கும்போது ஒரு நண்பர் அழைச்சிட்டு போகிறாங்கன்னா, அவர் போகும்போது எவ்வளோ சிம்பிளாக இருக்கார். 2 பேருக்கு டீ சொன்னார். நான் வந்தவுடனே அந்த 2 3 ஆக்கு அப்படின்னார். 2 சூட்கேஸோட ஜனாதிபதி உள்ளே போனார் மாளிகைக்கு. வரும்போது ஒரு சூட்கேஸோடு வந்தார். இதுதான் aanmeegam. என்ன aanmeegam? தத்துவம் சூட்சுமம்னு கேட்டாங்களே. 2 சூட்கேஸோடு உள்ளே போயிட்டு ஒரு சூட்கேஸோடு வெளியில் வர்றது தான் aanmeegam. அதனால தான் இன்றைக்கும் அவர் இருக்கார். அவர் என்ன ஜாதின்னு சொல்லுவோம். அவர் வீட்டுக்கு போனார் ராமேஸ்வரத்துக்கு. அவங்க அக்கா பொண்ணுலாம் எனக்கு நல்ல பழக்கம். அவருடைய அப்துல் கலாமுடைய அண்ணன் பெரியவர், அவர் இல்லை இப்போ. அவருடைய பெண்ணெல்லாம் எனக்கு ரொம்ப வேண்டியவங்க. ஜூனியர் வேடனில் பத்திரிகை ரீதியாக நான் போகும்போது ராமேஸ்வரம் என்ன ஊர், அதெல்லாம் அந்த அக்னி தீர்த்தம். கலாம் பார்க்கும்போது உன் பேர் என்ன அப்படின்னார். அப்துல் கலாம். இதெல்லாம் இதில் ஏதோ ஞாபகம் வந்து, நாராயணன் நல்ல பேர், அப்பா அம்மா கண் கலங்காமல் காப்பாற்றுறியா, அப்பா அம்மாவுக்கு பணிவிட செய்தியா, அதை விட்டுறாத, அப்பா அம்மாவோட நல்ல நாராயணன் நல்ல பேர். அக்னி தீர்த்தம் குளிச்சியா? அப்துல் கலாம் யார், அவரோட பேக்ரவுண்ட் என்ன? எனக்கு தினத்தந்தியில் சலீம்னு எனக்கு இருக்கார் ஒரு ஃப்ரெண்டு. இப்போ 7 மணி நியூஸ்லாம் வருவார். அவ்வளவு பெரிய க்ளோஸ் ஃப்ரெண்டு எனக்கு. அவர் என்ன ஜாதின்னா பாப்பா, இறைவன் நாடினால் எல்லாம் இறைவன் அப்படின்னுவார். அவங்க 5 வேளை உருவம் இல்லாத ஒரு தொழுகை பண்ணுறாங்க, நமாஸ் பண்ணுறாங்க. நம்ம உருவத்தோடு அதை சாமியை, கிருஷ்ணரை பார்க்குறோம், முருகனை பார்க்குறோம், ரங்கநாதரை பார்க்குறோம், வெங்கடாஜலபதியை பார்க்குறோம். பின்னாடி வந்தாய் என் மனம் புகுந்தாய் மன்னி நின்றாய் நந்தாத கொழுஞ்சுடரே எங்கள் நம்பி சிந்தாமணியே திருவேங்கடம் எந்தாய் இனி யான் உன்னை என்று உடனே திருமங்கை ஆழ்வார் நம்மளுடைய நெஞ்சுக்கு நேசர். என் நீ விட்டாலும் நான் உன்னை விட முடியாது. இதுதான் aanmeegam.
ஆன்மீகத்துக்கு பின்னாடி வந்து ஒரு தத்துவம் இருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரியும். அந்த தத்துவத்துக்கு பின்னாடி இருக்கிற சூட்சமம் என்ன? அந்த தத்துவம் நம்ம எதை நோக்கி இழுத்து செல்கிறது சார்?
ஒரு தத்துவம் இல்லை, அது ஒரு வழிகாட்டி, திசை காட்டி. இப்போ ஒரு ஊருக்கு போகிறோம், விழுப்புரம் வரவேற்கிறது உங்களை திசை காட்டி வழிகாட்டி, ரோடு மேப்பு, இப்போ மேப்பெல்லாம் போடுறோம், கூகுள் மேப். நமக்கு ரியல் கூகுள் மேப் வந்து ஆன்மீக தத்துவங்கள் என்ன அப்படின்னா, உங்களை நல்ல சிந்தனையோடு முதல்ல இருக்க செய்கிறது. இந்த கம்பேரிசன் இல்லை, காம்ப்ளெக்ஸ் இல்லை, பொறாமை, அழுக்காறு, அவன் அப்படி இருக்கான் இவன் இப்படி இருக்கான், இந்த அதான் மனமாசு தீரும் அருவினையும் சாரா. நீங்கள் கேட்கறதுக்கு தான் மனமாசு தீரும் அருவினையும் சாரா, நம்மளை தூய்மைப்படுத்துவது. அதுதான் பாரதி சொல்லிட்டான். நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரே பதில் இதுக்கெல்லாம் என்ன சொல்லிட்டான்னா, துணி வெளுக்க வழி உண்டு எங்கள் முத்துமாரி, இந்த மனம் வெளுக்க வழி இல்லை. ஏன்னா மனம் வெளுப்பதற்குத்தான் 4000 திவ்ய பிரபந்தம் திருவாசகம். அது ஏதோ குருவி போட்டு திருமணம் போட்டோ இல்லை இது பண்ணிட்டோ அது சொல்கிறத பற்றி இல்லை. 100% 1% நடந்தால் கூட உன் லைஃப் நல்லாயிருக்கும், உன் சந்ததி நல்லாயிருக்கும். உனக்கு முதல்ல தப்பு செய்கிற எண்ணம் வராது. எல்லா இடத்துலையும் தண்ணி ஓடுதுன்னா கூட ஒரு டம்ளரில் பிடிச்சி குடிக்கிறோம். ஒரு கோவிலுக்கு போகிறோம், இளநீ எல்லா இடத்துலையும் இருந்தால் கூட அந்த இளநீ இது உள்ளே இருக்குது, வெட்டி எடுக்கிறோம். அந்த மாதிரி அந்த சக்திகளின் இருப்பிடம், அந்த அந்த வைப்ரேஷன். இப்போ ஏன் கோவிலுக்கு போகிறான் அப்படின்னு சொன்னால், கோவிலில் வந்து எவ்வளவு கெட்ட எவ்வளவு தீய சிந்தனையாளரோ, அவன் நல்லவனோ கெட்டவனோ கேரக்டர் எப்படியோ, உள்ள செருப்பு விட்டு போயிட்டான்னா அங்கே அவனுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், ஒரு நேர்முறை சிந்தனை, நம்ம நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்போம். ஒரு லட்சக்கணக்கான மக்கள் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட ஒரு இடத்துல கூறும்போது தன்னை அறியாமல் அங்கே ஒரு அந்த இரும்பு துண்டத்தை காந்தம் இழுக்கிற மாதிரி அங்கே இழுக்கும், நல்வினைகள் இழுக்கும் அது. அதனால தான் ஒரு கோவிலுக்கு போகிறது, ஒரு பாசுரம் படிக்கிறது, நம்ம ஒரு பார்க்கில் போய் இருக்கிற ஃபீலிங் வேறு, ஒரு லக்ஸுரியில் இருக்கிற ஃபீலிங் வேறு, ஒரு கெட் டுகெதரில் இருக்கிற ஃபீலிங் வேறு. ஒரு கண்ணை மூடிட்டு ஒரு பெரிய உனக்கு பிடிச்ச குருநாதரோ, உனக்கு பிடிச்ச சித்தரோ, உனக்கு பிடிச்ச பெருமாளோ சிவனோ யாரோ எங்கேயோ நீ போய் உட்காந்துட்டா சக்தி வழிபாடா. ஏன் இந்த ஊர் தாய்மை? பேருடையால் தம் பெருமையை எண்ணிடில் நாடு உடையவர்களும் நம் வசமாகுவர், மாற்று உடையவர்களும் வாழ்வதுதான் இல்லை, கூருடையாலையும் கூறுமின்னீர் என்ன. திருமூல திருமந்திரத்தில் ஏன் சக்தி வழிபாடு, ஏன் இந்த ஊடு, ஏன் இந்த ஊரில் தாய்மைக்கு அவ்வளோ மரியாதை? இப்பெல்லாம் இடஒதுக்கீடு எல்லாம் ரிசர்வேஷன் பேசுறாங்க. இடஒதுக்கீடுனுடைய உண்மையான தலைவன் சிவபெருமான் தான். உடம்பை பாதி தான் பொண்டாட்டி கொடுத்தார். பேருடையால் தம் பெருமையை எண்ணிடில் நாடு உடையவர்களும் நம் வசமாக்குவார். நீ ஒரு உனக்கு உனக்கு அம்பாளுடைய அனுகிரகம், உனக்கு தாயார் அனுகிரகம் கிடைச்சதுன்னா இந்த நாட்டில் இருக்கிற மன்னனை தேடி நீ போவானா, அவனுடைய தொடர்பு உனக்கு கிடைக்குன்றார். இதெல்லாம் சத்தியம். 5000 வருஷத்துக்கு முன்னாடி 3000 பாடல்கள் திருமூலம். அதான் திருமந்திரம்னா, மந்திரம் அல்ல திருமந்திரம்.
கூறுடையாளையும் கூறுமின் நீரன் தன் உடம்புல பாதி கொடுத்தார். இங்கே இது என்ன, இந்த தத்துவம் என்னென்னா ஒன்றும் இல்லைங்க. பட்டினத்தடிகள் கடைசியில் சொன்னதாங்க. அவரை மாதிரி ஒரு லக்ஸ் கப்பல் ஓட்டம் அந்த காலத்திலேயே பூம்புகாரில் அவரை மாதிரி வாழ்ந்த பெரிய வணிக செட்டியார். நீங்கள் சொல்கிறாங்களே நீங்கள் மில்லியனர் பில்லியனர், பட்டினத்தடிகளை மாதிரி பில்லியனர் பில்லியனர் இருக்குது அந்த காலத்தில். காதருந்த ஊசியும் வாராது கடை வழுகான்னு சொன்னது மட்டும் இல்லை, கடைசியில் கை தூக்கினார். இனி என் செயலால் ஆவது ஒன்றுமில்லை, எல்லாம் உன் செயலே என்று உணரப்பெற்றேன். இதுதான் தத்துவம். நம்மளால நடக்குது, நான் செய்கிறேன், இந்த நான் அழிச்சிரு. ரமணரை போய் ஒருத்தர் கேட்டாங்க, எல்லாருக்கும் தெரியும். ஆன்மீக தத்துவன்றதுனால நான் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி சூட்சுமம்னு நீங்கள் கேட்கறதுனால சொல்கிறேன். ரமணர் நான் எப்போ வந்து உங்களை பார்க்குறதுன்னு ஃபாரின்லேருந்து ஒருத்தர் கேட்டார். நான் செத்த பிறகு வா, நீங்கள் செத்த பிறகு இப்படி நான் வந்து பார்க்கணும், நான் செத்த பிறகு வான்னா நான் என்கிற அகந்தை ஒன்னிட போட்டோம். அது முதல்ல மறந்துட்டார். எப்போ வந்து உங்களை பார்த்து தரிசனம் பண்ணணும், ஏன் 10 நிமிஷம் பார்க்கணும், நான் செத்த பிறகு வா, நான் செத்த பிறகு எப்படி வந்து உங்களை பார்க்குறது, நீங்களே செத்த பிறகு உங்களை நான் எப்படி வந்து பார்க்குறது? யோ, நான் இருந்த அந்த அகங்காரம், ஆணவம், கண்மம், நான் அந்த ஈகோ, இப்போ சொல்கிறாங்கல்ல ஈகோ, அந்த ஈகோ உடைக்கிறது தான் அந்த பேரிகார்டை வச்சு பாசுரங்கள் என்கிற திருமந்திரம் என்கிற திவ்ய பிரபந்தம் என்கிற இந்த திருமுறைகளை வச்சு உடைக்கிற ஈகோ உடைக்கிறது தான் இந்த ஆன்மீகத்தினுடைய சூற்றம். எதுவுமே நம்ம எல்லாம் உழைக்கலாம், எல்லாம் இருக்கலாம், போலாம் வரலாம், நமக்கு நம்மளால் எல்லாம் ஆகிறது இல்லையா? அன்பை பெருக்கி எனது ஆறுயிரை காக்க வந்த இன்ப பெருக்கே இறையே பராபரமேன்ட்டான். என் சொத்தை எதுக்கு சேர்க்கறது? இங்கே வீட்டுக்கு தேவையானது இருக்கணும், பிள்ளைகளுக்கு தேவையானது இருக்கணும், யாரையும் கஷ்டப்படக்கூடாது, ஒருத்தன் வீட்டில் போய் நிற்கக்கூடாது, நல்லா சம்பாதிக்கணும், என்ஜாயாக இருக்கணும். ஏழையாக பிறக்கலாம், ஏழையாக சாவணும்னு அவசியம் இல்லை. இந்த ஃபில்டர், காஃபி ஃபில்டர் மாதிரி இந்த நம்மளுடைய சிந்தனைகளை ஃபில்டர் பண்ணுறது தான் ஆன்மீகம்.
சார், நிறைய விஷயங்கள் நீங்க வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. திரை பிரபலங்கள் அவங்களுடைய அந்த பக்தி அனுபவங்கள்னு சொல்லி உங்களுடைய வாழ்நாள்ல நீங்க சேர்த்து வைத்திருந்த அந்த அத்தனை அனுபவங்களையும் இன்னைக்கு எங்களுடைய இந்த நேர்காணல்ல பகிர்ந்திருக்கீங்க. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
இந்த தமிழையும் இந்த ஆழ்வார்கள் பாசுரங்களையும் நாயன்மார்களையும் இந்த பெரிய மனிதர்களுடைய தனிப்பட்ட நல்ல குணநலங்களையும் சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கும் இந்த நிறுவனத்துக்கும் நன்றி.
Taste Daily. Taste the Daily.
Iron சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராசூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.